இப்போ நம்ம அந்த ஸ்வீட்டு செய்கிறதுக்கு என்னென்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அரை லிட்டர் பால் எடுத்துருக்குறோம். அப்புறம் ஒரு கப்பு சீனி எடுத்துருக்குறோம். அப்புறம் ரவை, அப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, நெய், கொஞ்சம் உப்புங்க. இது தாங்க சேர்க்க போகிறோம். பால்லையே நம்ம நெய்யிலேயே ரவையவும் பருப்புகளையெல்லாம் வறுத்து எடுத்துக்கிருவோம். வாங்க இப்போ பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சட்டியை கடாயை வச்சுருக்கோம் அடுப்பில். இப்போ நெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிருவோம். நெய் சூடேறி இருக்கும். நம்ம முந்திரி பருப்பை கருவ விட்டுறக்கூடாது, இந்த நிறத்துலேயே எடுத்து வச்சுக்கிருவோம். அதுக்கடுத்து பாதாம் பருப்பையும் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாருங்க, நம்ம வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசமாக இருக்கும். நம்ம இதிலே போட்டு வறுத்து எடுத்துக்கிடுவோம். நம்ம முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பை நெய்யிலேயே வறுத்து எடுத்துருக்கோம். அதோடு சேர்த்து நம்ம ரவையவும் வறுத்ததோடு சேர்த்து நல்லா வாசமாக இருக்குங்க. நல்லா ஒரு டேஸ்டான ருசியும் நம்மளுக்கு கொடுக்கும். பாப்பா தான் ஏதாவது அத்தை செஞ்சு தாங்க செஞ்சு தாங்கன்னு கேட்டா, நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செய்வோம் பாப்பான்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுக்க போகிறேன். விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, நான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வேலை பார்க்க முடியும், எல்லாரும் ஸ்வீட்டு சாப்பிட வந்துடுவாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு ரவை. நம்ம ஒரு தட்டில் ஆற விட்டுருவோம் அப்படியே. இப்போ நம்ம கொஞ்சம் பாலை சட்டியில் ஊற்றிடுவோங்க. கொஞ்சம் பாலை வச்சுக்கிடுவோம். பால் கொஞ்சம் சூடேறட்டும். பாலோட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அப்படியே பால் நல்லா சூடேறிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரவையாக அப்படியே சேர்த்துருவோம் பாலில்.
நம்ம பால்லையே நல்லா கிண்டி விடணும். அப்போ ரவை வெந்து வரும். மிச்சம் இருக்கிற பாலையும் நம்ம சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிண்டி விடுவோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு கப்பு அளவு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிருவோம். மீதி பாலையும் நம்ம சேர்த்துக்கிருவோம். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கீழே அடி பிடிக்க விடக்கூடாது. நல்லா பால்லையே நம்ம கிண்டிடணும். அந்த ரவை நல்லா வெந்து திக்காக நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச பாதாம் பருப்பை அப்படியே தூவி விட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டிடுவோங்க. இப்போ முந்திரி பருப்பையும் நம்ம அப்படியே தூவி விட்டுருவோங்க. இப்போ நம்ம அப்படியே இறக்கி இன்னொரு பாத்திரத்தில் நெய்யை தடவிட்டு அதில் ஊற்றி அப்படியே செத்த நேரம் ஆற விட்டுருவோங்க. நம்மளுக்கு ரவை பால்லையே நல்ல ஒரு ஸ்வீட்டு கிடைத்து விட்டது. நல்ல ஒரு வாசம் வந்துட்டுங்க. இப்போ இறக்கிக்கிருவோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து நெய்யை நல்லா தடவி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், பால்லேயே எப்படி வந்துட்டுண்டு. நீங்கள் காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரெடி பண்ணி இப்படி ஒரு தட்டில் அழகாக அப்படியே காற்றுல ஆற விட்டுருங்க. போதும். நம்ம எல்லாம் இப்போ நல்லா தட்டில் நெய்யை தடவிட்டு நம்ம கிண்டின ரவையை நல்லா ஒரு தட்டில் ஆற விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்த முந்திரி பருப்பை டிசைனுக்காக வேண்டி நம்ம வச்சுக்கிருவோம். இப்போ நட்டுங்க ஆறையும் குழந்தைகள் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்துடுவாங்க. நான் அத்தை ரெடி பண்ணியும் கூப்பிட்றேன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ வந்துடுவாங்க. கொஞ்சம் ஆறட்டுங்க. வர எல்லாம் ரெடி பண்ணி வைக்க பிள்ளைகள்லாம் விளாண்டுட்டு களைப்பில் வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி நம்ம எடுத்து கொடுப்போம். பாருங்கள், நம்மளுக்கு வெட்டும் போதே நல்லா ஒரு பீஸ் மாதிரியே, கேக்கு பீஸ் மாதிரியே நம்மளுக்கு கிடைக்கும். பாப்பா சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கிருவோம். ஏண்டா எல்லாத்துக்குமே கொடுக்கணும், எல்லாருமே பகிர்ந்து எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். பாருங்கள், சின்ன சின்ன பீஸ் அப்படி வச்சாச்சு, எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ நான் ஒரு சின்ன பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்ல ஒரு அருமையான ஸ்வீட்டுங்க. ரவை பால்லையே அந்த நெய்யிலேயே கொஞ்சம் ஏலக்காய் தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் தூள் போட மறந்துட்டேன், கொஞ்சம் வாசத்துக்கு போட்டுக்கோங்க. நெய்யிலேயே வறுத்து எடுத்தோம் ரவையை. பாலையும் நல்லா காய்ச்சி காய்ச்சி எடுத்து நல்லா இதை செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கேன். ஏண்டா ஏதாவது பண்ணுங்கத்தே பண்ணுங்கத்தேன்னு எங்கள் பாப்பா விருப்பப்பட்டு கேட்டா, இருக்கிறத வச்சு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லா பேருமே. இப்போ அவங்களுடைய டேஸ்ட்டை சொல்லுவாங்க சாப்பிட்டுட்டு.
நான் எங்கள் அத்தையிட்ட ஸ்வீட் பண்ணி கேட்டேன். எங்கள் அத்தை பாலில் ஸ்வீட் பண்ணி தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
சாத்து உள்ள வந்துச்சு.
எங்கள் அத்தை ஸ்வீட்டு செஞ்சு தந்திருக்கு, அது சூப்பராக இருக்குது.
எல்லாம் எனக்கு ஸ்வீட் செஞ்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
உண்மையிலேயே அருமையான ஒரு ஸ்வீட்டுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி பிள்ளைகளுக்கு நீங்களும் விரும்பி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க,
லைக்கும் பண்ணிடுங்க, கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
ஏன்டா பிள்ளைகள்லாம் ஆர்வத்தோடு விளாண்டுட்டு வந்தாங்க. கடற்கரையில் இயற்கை காற்றில் விளாடுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடற்கரை ஓரத்தில் நல்லா குளிர்ந்த காற்று, நல்ல ஒரு இணல், குளிர்ச்சியான ஒரு காற்று, அதில் விளாண்டுட்டு வந்ததுனால இப்படி இருக்காங்க. எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.